ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். தாய் மனம் நின்றிரங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவரென்னு காய்ச்சினவேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. தாய் மனம் நின்றிரங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவரென்னு காய்ச்சினவேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தாய் மனம் நின்று இறங்க, தாய் நின்று மனம் இறங்க, ஏன்னா பின்னாடி போல தாய் தனியாக விடப்பட்டாள், அதனால் தாய் நின்று மனம் இறங்க தனியே நெடுமால் துணையா, பெருமாளே துணையாக வச்சுட்டு தனியாக அந்த பெண் போய்விட்டாள். தாய் மனம் நின்றிறங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள், கொடி போன்ற தன்னுடைய பெண் போய்விட்டாள் பெருமாளுடன் துணையா. இதான் எழுதியிருக்கார். இவளுடைய மனசு இறங்கு, தாயோட அம்மாவோட மனசு இறங்குகிறது, வருத்தப்படுகிறது. தாய் மனம் நின்றிறங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள், அப்படி சென்ற பெண் புனலாலி புகுவரென்னு பெருமாளோட சேர்ந்து அவர் புனலாலி திருமாலி போய் சேர்வாள் என்ன. மச்சான் புரியுறது உங்களுக்கு அர்த்தம்? தாய் மனம் நின்றிறங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவரென்னு காய்ச்சினவேல் கலியன். காய்ச்சினவேல்லாம் சூடு, ரொம்ப காய்ச்சல்னா சுடுறதுன்னு நமக்கு காய்ச்சறதுன்னு தெரியும், பால் காய்ச்சறோம் அப்படின்னா தெரியுது, சூடுபடுத்துகிறோன்னு. எப்பொழுதும் வெப்பமாக இருக்கிற சினத்தை உடைய வேல், எதிரிகளுக்கு வெப்பத்தை தரக்கூடிய, பயத்தை தரக்கூடிய அந்த மாதிரி காய்ச்சின வேல், அந்த கோபத்தை உடைய வேலை உடைய ஆறு கலியன் திருமங்கை ஆழ்வார். புரிஞ்சுதா? காய்ச்சின வேல் கலியன், எதிரிகளுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது சத்ருஜித் சத்ரு தாபனஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம திருநாமம். சத்ருக்களுக்கு சூட்டை கொடுக்குறார் பெருமாள். சூட்டை கொடுக்குறனா பயம், ஃபீவர், என்ன பண்ண போகிறாரோங்கிற கெஸ்ஸில் விட்டுருவார், அதான் தாபனஹா. வருத்த காய்ச்சின வேர்க்கலியன் அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. அந்த திருமங்கையாழ்வார் ஒலிசை தமிழ் மாலை பத்தும், இந்த மாலை பத்து இந்த பாசுரங்களை பற்றியும் மேவிய நெஞ்சுடையார், மேவிய நெஞ்சுடையார், இந்த பாசுரங்களை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நெஞ்சத்தை உடையவர்கள். பாசுரம் படிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா அனுபவித்து படிக்கணுங்கிறதெல்லாம் இருக்குதுல்ல. மேவிய நெஞ்சுடையார் வெறும் பாசுரத்தை சேவிக்கிறது மாத்திரம் இல்லை, பாசுரத்தை சேவித்து அவனோட அர்த்தம் புரிஞ்சு ஆழ்வாரோட மனசை புரிஞ்சுக்க பார்த்து ஆழ்வாராகவே ஆகிவிடுறது. அதுதான் மேவிய நெஞ்சு. மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. அவர்கள் போய் சேருகின்ற இடம் அவளுடைய கடைசி இடம் என்ன, கதி என்ன, விண்ணுலகே பரமபதம்தான். காய்ச்சின வேர்க்கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா ஒருத்தனம்? தாய்மனம் நின்றிரங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவரென்னு காய்ச்சினவேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் காய்ச்சினவேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.